மொழிமுதற் பொருள்நிலை முன்னுற நோக்கி எழுத்தியல் சொல்லியல் இயைநிலை கலைத்திறன் வழுத்துறும் பொருளை வளர்கலை நுட்பம் பழுத்தபேர் அறிவால் பகர்பொருள் சொற்கலை விழுப்பொருள் என்பொருள் விளங்கச் சுண்டுழி. செழுமொழித் திறனும் ஐந்தியல் விளங்கும் அழ்பின் ஆக்கமும் அசைநிலை நோக்கமும் வளர்நெறி அழ்பெழுந்து இசைநிலை மாத்திரை செஞ்சொல் திறனுறும் சீர்நெறித்திறனே விஞ்சு மாநெறி மாமொழி விளக்குறும். என்பொருள் திட்பமும் நுண்பொருள் நுவலரும் பண்பொருள் இசைத்திறன் பேரல்பு இயல்திறன் கண்டுறும் ஆற்றலால் ஐந்திசை ஐந்தியல் விண்டுறும் நெறிக்கலை குறிநெறித்திறனாய் குறிகுறி ஈடெனும் வரைவினதாகி. அறிநிலை எழுத்தென அளந்தனன் ஆகி எழுமுற எழுச்சியும் கிளர்நிலை உணர்ச்சியும் எழுத்தரும் இயல் நெறி ஒருநிலை ஊர்ந்து எழுத்தியல் மூலம் இயலுற அறிந்தோர் வழுத்தும் ஐந்தியல் வகையுற நுணுகி ஐந்திரத்தாலறி அருங்கலை நுட்பம் தந்திரம் விளங்கித் தாமுற காண்பரே. மொழிமுதற் பொருள்நிலை முன்னுற நோக்கி எழுத்தியல் சொல்லியல் இயைநிலை கலைத்திறன் வழுத்துறும் பொருளை வளர்கலை நுட்பம் பழுத்தபேர் அறிவால் பகர்பொருள் சொற்கலை விழுப்பொருள் என்பொருள் விளங்கச் சுண்டுழி. செழுமொழித் திறனும் ஐந்தியல் விளங்கும் அழ்பின் ஆக்கமும் அசைநிலை நோக்கமும் வளர்நெறி அழ்பெழுந்து இசைநிலை மாத்திரை செஞ்சொல் திறனுறும் சீர்நெறித்திறனே விஞ்சு மாநெறி மாமொழி விளக்குறும். என்பொருள் திட்பமும் நுண்பொருள் நுவலரும் பண்பொருள் இசைத்திறன் பேரல்பு இயல்திறன் கண்டுறும் ஆற்றலால் ஐந்திசை ஐந்தியல் விண்டுறும் நெறிக்கலை குறிநெறித்திறனாய் குறிகுறி ஈடெனும் வரைவினதாகி. அறிநிலை எழுத்தென அளந்தனன் ஆகி எழுமுற எழுச்சியும் கிளர்நிலை உணர்ச்சியும் எழுத்தரும் இயல் நெறி ஒருநிலை ஊர்ந்து எழுத்தியல் மூலம் இயலுற அறிந்தோர் வழுத்தும் ஐந்தியல் வகையுற நுணுகி ஐந்திரத்தாலறி அருங்கலை நுட்பம் தந்திரம் விளங்கித் தாமுற காண்பரே. மொழிமுதற் பொருள்நிலை முன்னுற நோக்கி எழுத்தியல் சொல்லியல் இயைநிலை கலைத்திறன் வழுத்துறும் பொருளை வளர்கலை நுட்பம் பழுத்தபேர் அறிவால் பகர்பொருள் சொற்கலை விழுப்பொருள் என்பொருள் விளங்கச் சுண்டுழி. செழுமொழித் திறனும் ஐந்தியல் விளங்கும் அழ்பின் ஆக்கமும் அசைநிலை நோக்கமும் வளர்நெறி அழ்பெழுந்து இசைநிலை மாத்திரை செஞ்சொல் திறனுறும் சீர்நெறித்திறனே விஞ்சு மாநெறி மாமொழி விளக்குறும். என்பொருள் திட்பமும் நுண்பொருள் நுவலரும் பண்பொருள் இசைத்திறன் பேரல்பு இயல்திறன் கண்டுறும் ஆற்றலால் ஐந்திசை ஐந்தியல் விண்டுறும் நெறிக்கலை குறிநெறித்திறனாய் குறிகுறி ஈடெனும் வரைவினதாகி. அறிநிலை எழுத்தென அளந்தனன் ஆகி எழுமுற எழுச்சியும் கிளர்நிலை உணர்ச்சியும் எழுத்தரும் இயல் நெறி ஒருநிலை ஊர்ந்து எழுத்தியல் மூலம் இயலுற அறிந்தோர் அழுத்தும் ஐந்தியல் வகையுற நுணுகி ஐந்திரத்தாலறி அருங்கலை நுட்பம் தந்திரம் விளங்கித் தாமுற காண்பரே.